This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன், ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க. Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியின் ரகசியம். இந்த புத்தகத்தை எழுதுனது யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர் எழுதிட்டு இருக்காருங்க. இந்த புத்தகத்தில் எட்டு டாபிக் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தாச்சுங்க. ஒன்பதாவது டாப்பிக்காக இவர் கொடுத்துருக்கிறது என்னென்னா, லிபிடோ சக்தி அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு கொடுத்துருக்காருங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து முழுமையாக புரியும். நண்பர்களே, உண்மையான வாழ்க்கையை விருப்பத்தோடு வாழ்ந்தால்தான் முழுமை பெறும், வாழ்க்கை முழுமை பெறும். எனவே விரும்பி வாழ்வது எப்படி என சிந்திக்கலாம். லிபிடோ என்பது கிரேக்க சொல். இதன் பொருள் விருப்பம் எனப்படும். லிபிடோவின் தன்மைகள் மனிதனின் வாழ்க்கை நிலைகளை அறிய உதவும் கருவியாக பயன்படுகின்றது. விருப்பம் என்றாலே பலவிதமான அர்த்தங்கள் புலப்படும். இங்கு கூறப்படும் விருப்பமானது வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாகும். வாழ்க்கையின் விருப்பம் ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டதாகவே தான் காணப்படும். ஆனால் தன்மையில் ஒன்றுபட்டதாக இருக்கும். மாறும் தன்மையும் அறியாத தன்மையும் கொண்டதுதான் விருப்பம். லட்சியத்தை அடைய இதன் சக்தி பெரிதும் உதவுகிறது. உதாரணம், மாணவர்களின் விருப்பம் அதிக மதிப்பெண் பெறுவதாகத்தான் இருக்கும். அந்த விருப்பம் மனதில் ஆழ பதிந்து எண்ணங்கள் செயலாக மலரச் சக்தியை மலரச் செய்து சக்தியை உருவாக்கி வெற்றியடை செய்கிறது. இந்த இடத்தில் ஒரு கேள்வி எழும், எண்ணமும் விருப்பமும் ஒன்றா? எண்ணத்தை விட விருப்பம் சக்தி வாய்ந்தது. எண்ணத்தின் கால அளவு மிக குறைவு. விருப்பத்தின் ஆரம்பம் எண்ணத்தில் இருந்துதான் உருவாகின்றது என்றாலும் முயற்சியை தூண்டி செயலில் முடித்து வெற்றி கிட்டச் செய்வது விருப்பம்தான். வலுவான எண்ணமே விருப்பமாகிறது. எந்த ஒரு செயலிலும் தடைகள் நிச்சயம் இருக்கும். இறுதியில் சந்தோஷம் மட்டுமே கிட்டும் என்பதை அறிந்தவர்கள் அதில் வெற்றி அடைகிறார்கள். கஷ்டத்தை கண்டு துவண்டு போகும் சிலரால் எப்பொழுதுமே வெற்றி பெற முடிவதில்லை. வெற்றி நிலையை அடைவதற்கு தேவையான விதிமுறைகள் சிலவற்றை பார்ப்போம். இவற்றை வெற்றியாளர்களின் பண்புகள் எனவும் கூறலாம். ஒரு துறையில் வெற்றி பெற லட்சியம் அவசியம். வெறி வெறித்தனமான உறுதியான லட்சியமே சரியான முயற்சியை உருவாக்கி வெற்றியளிக்கும். இதற்கு எடுத்துக்காட்டாக விளையாட்டு வீரர்களின் வெற்றிகளை கூறலாம். திசை மாறா ஒருமைப்பாடும் தெளிவான சிந்தனையும் நேர்மையான எண்ணங்களும் இடைவிடா முயற்சியும் அதீத உழைப்பும் எந்த ஒரு செயலையும் முழுமையாக திருத்தமாக செய்பவனே செவ்வனே செய் செய்து முடிக்க முக்கிய தேவைகளாகும். தன்னம்பிக்கை. நம்பிக்கை என்ற சொல் இல்லையேல் வாழ்க்கையே இல்லை. தன் நம்பிக்கை நம்பிக்கைதான் துணிவையும் தைரியத்தையும் கொடுக்க வல்லது. ஒவ்வொரு செயலினும் செயலின் ஆரம்பமும் நம்பிக்கையில்தான் உள்ளது. தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள ஆசைப்படும் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் தயக்கம் பயம் தவிர்த்து கூட்டங்கள் கூட்டங்களில் தன் கருத்துக்களை பேச தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஒத்துழைப்பு. ஒத்துழைப்பு கூட்டு முயற்சி பற்றியும் அவற்றின் மதிப்பு குறித்தும் வெற்றியாளர்கள் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் தன் கருத்துக்களோடு மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் ஏற்படும். உதாரணமாக நம் உடல் உறுப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். அனைத்து உறுப்புகளும் ஒற்றுமையாக ஒத்து ஒத்துழைத்து செயல்படாவிட்டால் எப்படி நம்மால் உயிர் வாழ முடியும்? திடமான நம்பிக்கை. எல்லா எல்லாம் நன்மைக்கே என் என நம்புகிறவர்கள் எடுத்த காரியத்தை எண்ணியவாறே சிறப்பாக செய்து முடிப்பவர்கள். இன்பமும் துன்பமும் இணைந்தே நிறைந்தே வாழ்க்கை என்ற நிதர்சனமான உண்மையை திடமான நம்பிக்கை புரிய வைக்கும். எதிலுமே அளவு அளவு முறையை கையாளும் திறனை வளர்க்கும். வாழ்க்கையில் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்து மிக கடுமையான வேலையாக தென்பட்டாலும் சுலபமாக முடிக்க முடியும் என்ற கொள்கையோடு செயல்பட உதவும். என்னால் எதையும் சாதிக்க முடியும் எனும் திடமான நம்பிக்கைதான் வெற்றியாளர்களின் தாரக மந்திரம். கற்பனா சக்தி. வெற்றியாளர்களுக்கு தெளிவான அற்புதமான கற்பனை சக்தி இருக்கும். கற்பனா சக்தி என்பது அளவில்லாத எண்ணங்களையும் கருத்துக்களையும் கொண்ட உயிரின் பற்ற உயிரின் பட்டறையாகும். அங்குதான் எண்ணங்கள் எல்லாம் செயலாய் மாறும். உலகில் உள்ள கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடித்தவர்களின் கற்பனை சக்தியே. கற்பனை கற்பனையாளர்களின் உலகமே தனிப்பட்டது. மிக அழகான ரசனை மிகுந்த சந்தோஷமான வெற்றிகரமான உலகம் அது. கற்பனை சக்தியை உந்து சக்தியாய் மாற்றிக்கொள்ள முயற்சிதான் முயற்சித்தால் ஜெயம் நமக்கே. ஆர்வம், ஊக்கம். வெற்றியாளர் வெற்றியாளர்கள் ஆர்வம் மிக்கவர்கள். உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பே ஆர்வம் என்பர். எல்லா செயல்களையும் நம்பிக்கையோடு செய்வதற்கு ஆர்வம் மிக அவசியம். ஒரு கருத்தை விரும்பி அதை செயல்பட எண்ணும் போது ஆர்வமும் தன்னம்பிக்கையும் துணை புரியும். நேர்மறையான மனப்போக்கும் நம்பிக்கையான செயல்பாடும் ஊக்கமூட்டும் பேச்சும் யாரிடமும் காணப்படுகிறதோ அவர்களே வெற்றிக்கு சொந்தக்காரர். ஆர்வமுள்ள ஒவ்வொருவரும் மற்றவர்களை விரைவில் தன்வசப்படுத்தி தன்வசப்படுத்த முடியும். வெற்றி அடையும் போது மட்டும் அல்லாமல் தோல்வி அடை தோல்வியை நேர்ந்தாலும் ஆர்வத்தோடு செயல்பட்டால் வாழ்க்கை மகிழ்ச்சிக்குரியதாகும். புதுமையான நோக்கு அல்லது பார்வை அல்லது சிந்தனையாளர். கற்பனா சக்தி என்பது மூளைக்கு பயிற்சி கொடுப்பது. அச்சமயம் பல புதிய கருத்துக்கள் சிந்தனைகள் எழும். அவைகள் லட்சியத்தை அடைய உதவும். சிலர் கற்பனா சக்தியை உபயோகித்து பழைய கருத்துக்களுக்கு புது வடிவத்தை கொடுப்பர். இன்னும் சிலர் முழுக்க முழுக்க புதிய கருத்துக்களையே உருவாக்குவர். எந்த ஒரு செயலையும் முதலில் சிந்தித்தல் அவசியம். சிந்தித்த பின் திட்டமிடுதல் அவசியம். அதன் பிறகே செயலில் கவனத்தை செலுத்த வேண்டும். இவ்வாறு பழக்கப்படுத்தினால் உலக பொக்கிஷங்களை அனுபவிக்க முடியும். திட்டமிட் திட்டமிட எண்ணும் ஒவ்வொருவரும் முதலில் செய்ய வேண்டிய செயலானது அதிகாலையில் எழுவது. இந்த பழக்கமானது நேரத்தை அதிகரிக்கும். நேரத்தை குறை சொல்வதும் ஒத்தி போடும் மனப்பான்மையும் அலட்சியப்படுத்துவதும் ஆகிய மூன்று கெட்ட எண்ணங்கள் வெற்றியாளர்களுக்கு எதிரிகளே. அனைவரும் நேரத்தில் உறங்கி எழு நேரத்தில் உறங்கி நேரத்தில் எழும் பழக்கத்தை கடைபிடித்தால் வெற்றியாளர் வெற்றியாளர் ஆவது சுலபம். சிக்கலை எதிர்கொள்ளும் திறன். வெற்றியாளர்கள் சிக்கல்களை கண்டு துவண்டு விடாது தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் எதிர்கொள் எதிர்கொள்வதில் வல்லவர்கள். சிக்கல்கள் பல சமயங்களில் புதுமையான சிந்தனையை அளிக்கும், சிறந்த அனுபவத்தை கொடுக்கும். சிக்கல் சிக்கல்களை சிக்கலாக எண்ணாது சவாலாக எண்ணும் மனப்பான்கை வளர்த்து கொண்டால் சிறப்பாகும் வாழ்க்கை. நேரத்தையும் பணத்தையும் உபயோகிக்கும் திறன். வெற்றியாளர்கள் நேரத்தை நேரத்தின் அவசியத்தையும் பணத்தின் முக்கியத்துவத்தையும் அறிந்திருப்பர். மற்றவர்களைப் போல் அவர்களுக்கும் அதே இருபத்தி நான்கு மணி நேரம்தான் ஒரு நாளைக்கு. என்ன வித்தியாசம் என்றால் நேரத்தை அதிகமாக உபயோகித்து அனைத்து பிரச்சனைகளையும் அவர்களே தீர்வு கண்டுபிடிப்பது, அதன்படி செயல்பட்டு எடுத்த காரியத்தை எளிதில் முடிப்பர்.
பணமும் இப்படித்தான். வீணாக செலவழிக்க செலவழிக்காது சரியாக செலவழித்தால் நாமும் பயன்பெறலாம், நம் நாடும் பயன்பெறும். முடிந்தவரை பணம் அதிகம் உள்ளவர்கள் அல்லது அனைவருமே அவரவர் சக்திக்கு ஏற்றவாறு கஷ்டப்படும் பல மனிதர்களுக்கு உதவலாமே. இச்செயல் ஒவ்வொருவரையும் தெய்வ நிலைக்கு கொண்டு செல்லும் பாதையாகும். திட்டவட்டமான மனநிலையும் உறுதியான செயல்பாடும். மனம் என்றாலே எண்ணங்களை குறிக்கும் மாபெரும் சக்தி என்பர். இந்த மனதை அறிந்து அறிய நினைத்து அடக்கி வைப்பதால் பல சிக்கல்களுக்கு வழியை நாமே வழி வழிவகுக்கிறோம். அனைவருமே மனதை கடு கட்டுப்படுத்த வேண்டும், அல்லது மனம் நம்மை கட்டுப்படுத்திவிடும். திட்டவட்டமான உறுதியான மனநிலை யாருக்கொருவர் இருக்கிறதோ அவர் மிக கடினமான பிரச்சனைகளை வெகு விரைவில் தகர்த்தெறிந்துவிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழத் தொடங்குவார். நம் எண்ணத்தில் சிறிதேனும் தயக்கமோ சந்தேகமோ எழுந்துவிட்டால் நிச்சயமாக வெற்றி பெற இயலாது. அதற்கு மாறாக நிச்சயமாக பல கடினமான பிரச்சனைகளை நாமே உருவாக்கி மேலும் மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாகி உடலாலும் மனதாலும் ஆரோக்கியமற்ற விரக்தியை மட்டுமே வாழ்க்கையில் அனுபவிப்போம். ஆரோக்கியம். இரண்டு வகையான ஆரோக்கியம் உள்ளது. ஒன்று மனம், மற்றொன்று உடல். முதலில் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மனமானது என்ன எதை எண்ணுகிறதோ அதை செயல்படுத்த முடியும். அதேபோல் நம் நல்ல எண்ணங்கள் இருப்பின் உடல் ஆரோக்கியம் அடையும். பழக்கம். முடிந்தவரையில் நல்ல பழக்கங்களை பழகிக்கொள்ள ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். எப்படி ஒரு கட்டிடத்திற்கு சிமெண்ட் ஆணித்தரமான அமைகிறதோ அதேபோல் நல்ல பழக்கங்கள் சிறப்பான வாழ்க்கையை அமைப்பதில் அமைக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. சகிப்புத்தன்மை. பெரும்பாலும் நாம் சந்திக்கும் மனிதர்களிடம் பொதுவாக காணப்படுவது சகிப்புத்தன்மை மிக குறைவாக இருப்பதுதான். வாழ்வில் எதை கற்கிறோமோ இல்லையோ, சகிப்புத்தன்மையை ஒன்றை கற்றுக்கொண்டிருந்தால் எதையும் சாதிக்கும் வல்லமையை பெற்றிடலாம். குடும்பத்தில் சகிப்புத்தன்மை இல்லாவிட்டால் அனைவரும் மன அழுத்தத்திற்கு தள்ளப்பட்டு நம்மால் செய்யக்கூடிய செயலை கூட சரியாக செய்ய முடியாமல் போகின்றது. வசீகரமாக ஆளுமை திறன். பர்சனாலிட்டி என்பது எண்ணங்களின் பிற பிம்பமே. செய்யும் செயல்களே ஒருவரை மதிப்பிடும் அளவுகோலாகும். மேலும் புற அழகை விட அக அழகையே பர்சனாலிட்டியாக கருதுவார்கள். அதற்கென்று அசிங்கமாக ஆடை அணிந்து மனதளவில் நன்றாக இருப்பதை பர்சனாலிட்டி என்று நான் கூறவில்லை. ஆடை அணியும் விதத்தில் கூட பயிற்சிகள் கற்றுத்தரப்படுகின்றது. ஒவ்வொருவரின் திறம் நிறத்துக்கு ஏற்றவாறு உடை அணிதல் முக்கியம். எந்தெந்த இடத்தில் அல்லது தருணத்தில் என்ன பேச வேண்டும், எப்போது சிந்தி சிரிக்க வேண்டும் என்பதையெல்லாம் உணர்ந்து செயல்படுதல் புத்திசாலித்தனமாகும். முதன்மை பண்பு. எந்த ஒரு வெற்றியாளருமே மற்றவர்களின் பொறாமை பேச்சு, கீழான குணம் ஆகியவற்றை பெரிதாக கருதாமல் தான் கொண்ட லட்சியத்தில் முயற்சிப்பதே வாழ்க்கை என்னும் வாழும் உள்ளம் படைத்தவர்கள். இதனால் இதை ஆரம்பித்தால் சரியாக வருமா, தோற்று விடுவோமோ என்றெல்லாம் சிந்திக்காது நடப்பவை நன்மைக்கே, தவறு நேர்ந்தால் திருத்திக் கொள்ளலாம், வெற்றி கிடைத்தால் பகிர்ந்து கொள்ளலாம் என்ற மனப்பக்குவத்திற்கு வந்து தைரியமாக ஒவ்வொரு செயலையும் செய்வர். த தலைமை பண்பு. வெற்றியாளர்களுக்கு தலைமை பண்பு மிக அவசியமாகும். ஒரு செயலை ஆரம்பம் முதல் முடியும் வரை சரியாக நிர்வாகம் செய்வது என்பது சாதாரண விஷயமல்ல. தன்னார்வம் மிக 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 முக்கிய தேவை. தலைமை பொறுப்பை சரிவர செய்வதற்கு வேலைகளை எப்படி பிரித்து சரியாக நபரிடம் கொடுப்பது, புதுமையான செயல் திட்டங்களை சிந்திப்பது, முன்னேற்றத்தையே உயிர் மூச்சாக கொள்வது போன்ற பல தலைமை தலைமை பண்புகள் மிக மிக அவசியம். தன்னடக்கம். வெற்றியாளர்கள் மிகவும் கட்டுப்பாட்டுக்கு உள்ளானவர்கள். எந்த விதமான உணர்ச்சி உணர்ச்சியும் தன்னை பகிர் பாதிக்காத வண்ணம் பார்த்து கொள்வார்கள். இந்த நிலையை அடைவது என்பது எளிதல்ல. பயிற்சியும் பொறுமையும் ஆண்டு கணக்கில் மேற்கொண்டால் மட்டுமே இந்த சிறப்பான பண்பை உருவாக்க முடியும். பகிர்ந்து கொள்ளும் தன்மை. வாழ்க்கையை வெல்ல எளிமையான முறையை பகிர்ந்து கொள்ளுதல். இதன் பலன்கள் கணக்கில் அடங்காதது. பொதுவாக பகிர்ந்து கொள்ளுதல் என்பது சந்தோஷம் மட்டும்தான். கஷ்டத்தை மற்றவர்களிடம் கூறினால் அவர்கள் கஷ்டப்படுவார்கள் என பலரும் எண்ணி கஷ்டத்தை மனதுள் பதுக்கி வைத்து அவஸ்தைப்படுகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அவற்றை பகிர்ந்து கொண்டால் நெருக்கம் அதிகமாகும், நன்கு புரிந்து கொள்ள முடியும். இங்கு கூறப்பட்டுள்ள பண்புகளில் ஏதேனும் உங்களிடம் இல்லை என்றால் அவற்றை உருவாக்குங்கள். நல்ல மாற்றங்கள் நல்ல முடிவை கட்டாயம் கொடுக்கும். வாழ்க்கையின் ரகசியம் புரியும். ஏதேனும் பிரச்சனைகள் வந்தாலும் கூட சமாளித்து இலக்கை நோக்கி வெற்றி நடை போடும் அளவுக்கு தகுதி பெறுவீர்கள். மற்றவர்களிடம் நாம் எப்படி பழகுகிறோமோ அதையே தான் நாமும் பெறுவோம் என்பது மிக உண்மை. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பது மிகச் சரியான பழமொழி. நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு நாமே தான் காரணம். You are responsible for what you are now what are what you are now. யாரையும் குறை குறை கூறுவதால் நம் கஷ்டங்கள் மறைவதில்லை. முதலில் அதில் நாம் என்ன பங்கு என்பதை கவனித்து தவறு என திருத்திக் கொண்டால் திருத்திக் கொள்ளவும், செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்பதும் தயங்காமல் வாழ கற்றுக்கொண்டால் பிறந்தது முதல் இறக்கும் வரை ஒரு குழந்தை போலவே வாழ முடியும். ஏனெனில் குழந்தையும் தெய்வமும் சமமே. தெய்வத்தை எந்த அளவு நம்புகிறோமோ அதில் சிறிதளவு நம் நம்மை நம்பினால் வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். இதனை இதைத்தான் தன்னம்பிக்கை என்பர். உங்களின் சிந்தனைக்கு, ஒரு ஊரில் நடுத்தர குடும்பத்தில் அளவான குழந்தைகளோடு மகிழ்வாக வாழ்ந்து கொண்டிருந்தார் ஒரு நல்லவர். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தது அவர் ஊதியம். எனினும் குழந்தைகளை மிகவும் கஷ்டப்பட்டு பெரிய படிப்பு படிக்க வைத்தார். அவர் கனவு வீணாகவில்லை. நல்ல வேலைகளை பெற்றனர் குழந்தைகள். மற்றவர்கள் கண்கள் படும் அளவுக்கு வாழ்ந்து வந்தது அவர் குடும்பம். அன்பு, பாசம், மரியாதை இவற்றின் இலக்கணமே அந்த குடும்பம்தான். மன நிறைவோடு வாழ்ந்தனர். குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டுமோ அப்படி வளர்த்தனர். அவர்களுக்கு உறவினர்களிடம் உறவினர்களிடமும் மற்றும் எல்லோரிடமும் நல்ல பெயர். சரி, இதுவரை நல்ல அந்த நல்லவரின் வாழ்க்கையை பற்றி கூறி கூறிவிட்டேன். இது அவர் கடந்த காலமே. நிகழ்காலம் அவருக்கு கடந்த காலத்தின் எதிர் எதிர்ப்பதம் ஆகிவிட்டது. யாருமே எதிர்பார்க்க மாட்டார்கள் அப்படி ஒரு கெட்ட வேதனை காலம். ஏன், எப்படி அவருக்கு இந்த நிலை வந்திருக்கும்? சிந்தியுங்கள். சிலருக்கு அனுபவம் கூட இருக்கலாம், தவறில்லை. உங்கள் கடந்த கால இனிமையை சிறிது நேரம் தட்டி பாருங்கள். சிறிது நேரம் உங்களை நீங்களே மறந்து விடுவீர்கள். காலம் மாறும், மனிதர்கள் மாறுபடுவார்கள், உண்மை என்றுமே மாறாது. நாம் சரியாக இருந்தால் அனைத்துமே சரிதான். என்ன நான் சொல்வது சரிதானே? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.